Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நேற்று தினம் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சில வீடியோக்கள்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. நம்ம அதை பார்த்துருந்தோம். ஸோ லீக் அவுட் ஆயிருந்தது. அதில் அப்செட் ஆன சன் பிக்சர்ஸ் இப்போ என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, லோகியை கூப்பிட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க, இனிமேட்டு நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் ஃப்ரீடம் கொடுத்தோம், பட் ஆனால் நீங்கள் சரியாக செய்யலை. இனிமேட்டு எங்கள் சைட்லேருந்து நாங்கள் டீம் ஆளுங்களை அமைச்சு நாங்கள் வந்து அந்த செக்யூரிட்டி இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் டைட் பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கை மட்டும் பாருங்கள், ஸோ நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்களாம். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து மேன் பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டேரக்டர் சைட்லேருந்து, அதாவது லோக்கி சைட்லேருந்து தான் ரெடி பண்ணி அவங்க தான் அந்த செக்யூரிட்டி இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி சன் பிக்சர்ஸ் நாங்களே செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம், நீங்கள் வந்து படத்தில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இதுவாக பேசிட்டாங்க போல இருக்கு. அதில் ரொம்பவே லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்பவே அப்செட் ஆகிட்டாராம். ஸோ அதுக்கப்புறம் ரஜினி சார் தான் வந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் சினிமாவில் சகஜம் தான், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி லீக் அவுட் ஆகலைன்னா தான் வந்து பெரிய விஷயம், அதனால இதெல்லாம் நீங்கள் கண்டுக்கூடாது. ஏன் ஜெயிலருக்கு வந்தது, ஜெயிலருக்கு நாங்கள் நைட் ஷூட் பண்ணும்போது அந்த காட்சிகள்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது, அந்த ஒரு பாலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சண்டை காட்சிகள்லாம் வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் லீக் அவுட் ஆயிருந்தது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் தான் செய்யும். ஜெயிலருக்கும் நடந்தது. ஆனால் ஜெயிலரோட படத்தோட ரிசல்ட்டை பாருங்க, ஒரு பெரிய வெற்றி தான். ஸோ நம்மளோட படத்தை வந்து ஜஸ்ட் ஒரு 10லேருந்து 15 செகண்ட் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு காட்சி வந்து அந்த படத்தோட வெற்றி வந்து தடுத்து நிறுத்திடாது. ஸோ நம்ம அவுட்புட் மேலே நம்ம நம்பிக்கை வச்சு பண்ணும்போது அது கண்டிப்பாக போகும். ஸோ இதெல்லாம் காலப்போக்கில் வந்து மறைஞ்சிரும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் இருக்குன்னு போது இது ஒரு பெரிய விஷயமாவே அந்த டைமில் அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து போட்டு குழப்பம் இல்லாமல் மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து ஷூட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி அவரும் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மட்டும்தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்வீட்லாம் போட்டார். ஸோ பல பேருடைய உழைப்பு இது, பல மாசத்தோடைய உழைப்பு இது, நீங்கள் ஜஸ்ட் வந்து லீக் அவுட் பண்ணி எல்லாமே நாசம் பண்ணி விட்டுட்டீங்க ஒரு ரெக்கார்டிங்கில். ஸோ இது வந்து இனிமேல் பண்ணாதீங்க, எவ்ரிபடி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க, இது வந்து ஜஸ்ட் வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து நேற்று ரொம்ப உருக்கமாக அந்த ட்வீட்டெல்லாம் போட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட மனசு ரொம்ப நொந்து போய் தான் அந்த ட்வீட்டை அவர் போட்டிருக்காரு. ஸோ அதனால இனிமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க, ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க தான் தோணுது ஷூட்டிங் ஸ்பாட்டில்.